தாமதமாக வந்தாலும் முன்வரிசையில் சில பேருக்கு இடம் கிடைத்தது தானே. வாழ்க்கை மிகவும் விசித்திரமானது. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், எதையோ தேடி வருவோம், ஆனால் கிடைப்பது அதைவிட சிறப்பானதாக இருந்துவிடக் கூடும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடி வந்ததை விட சிறப்பான சில விஷயங்களை இந்த சிறிய உதடுகள் உதிர்த்து விட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். நிறைய பேரு இந்த செல்போன்ல நான் பேசுறத படம் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அரை மணி நேரத்துல யூடியூப்ல வந்துரும். உங்களை ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொன்னேன் தெரியுமா?